Welcome to Krishna Academy. நம்ம பாலிட்டி வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கிளாஸ்ல என்ன படிக்க போறோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். ஓகேவா? ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்தாச்சு. சிக்ஸ்த் அண்ட் டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ஃபுல்லா படிச்சு முடிச்சிட்டோம். இன்னைக்கு கிளாஸ் என்ன பண்ண போறோம்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்ல இருக்கிற இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிற டாபிக் கீழே எதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் படிக்க போறோம். சரியா? டுவெல்த் படிக்கணுமா படிக்க வேணாமான்னா யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நீங்க எவ்வளவு எஃபர்ட் போட்டு டென்த் வரைய படிக்கிறீங்களோ அதுல எக்ஸ்ட்ரா ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா லெவன்த் டுவெல்த்தையும் கவர் பண்ணிடலாம். சரியா? ஏன்னா வந்து காம்படிஷன் கூடிருச்சு. நம்மளுக்கு கூற்று கொஸ்டின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பாயிண்டை மட்டும் லெவன்த் டுவெல்த்ல இருந்து கொண்டு வந்து சேர்த்து விட்டுருவாங்க. அப்ப நம்மளுக்கு அதுவும் தெரிஞ்சாதான் நீங்க ஆல்ரெடி சிக்ஸ்த் டு டென்த் வரைய படிச்சதுக்கும் ஒரு பிரயோஜனமா இருக்கும். சரியா? நிறைய பேர் படிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா எவ்வளவு எவ்வளவு உங்களால அதிகமான பாயிண்ட்ஸ் படிக்க முடியுமோ ஒரு ஒரு டாபிக்கும் அப்படி படிக்க தான் ஆசைப்படணும். ஓகே, நீங்க வந்து group two and group one படிக்கிறீங்கன்னா கண்டிப்பா படிக்கணும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம அகாடமில வந்து தமிழ் சார்ந்த மெட்டீரியல் பார்த்தோம் அப்படின்னா கலைச்சொற்கள் எல்லாமே இருக்கு. சரியா? Tamil book, science book, education, புவியியல் எல்லாமே இருக்கு. அண்ட் நம்மகிட்ட சொல்லும் பொருளும் பிரித்தெழுதுக pdf இருக்கு. அண்ட் தமிழ்ல யூனிட் செவன் நம்ம ஃபுல்லா முடிச்சிருக்கோம். படிக்காம இருக்கீங்கன்னா பிளேலிஸ்ட்ல வீடியோ இருக்கும், போய் செக் பண்ணுங்க. அந்த pdf வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா? பாருங்க, ஒரு அரசியமைப்பின் மிக முக்கிய செயல்பாடு எது அப்படின்னா குடிமக்களை ஒருங்கிணைக்கும் அடிப்படை விதிகளை வழங்குவது. ஒரு அரசியலமைப்பு புத்தகம் அப்படின்னா அது எல்லாருக்கும் தேவையான அடிப்படையான ரூல்ஸ் எல்லாம் சொல்லிடணும். ஓகே, அரசாங்கத்திற்கு அரசமைப்பு வழங்கும் அதிகாரங்கள் யாவை? ஓகே, அரசாங்கம் அப்படின்னா நம்மளை ஆட்சி செய்யற ஆட்சியாளர்கள். ஓகே, அண்ட் பாராளுமன்றம் எல்லாமே சேர்ந்துதான். அந்த அரசாங்கத்திற்கு அரசமைப்பு புத்தகம் வழங்கும் அதிகாரங்கள் யாவை அப்படின்னா சமூகத்தின் விருப்பங்களை நிறைவேற்றவும் சமுதாயத்துக்கான வரையறைகளை உருவாக்கவும் அதிகாரம் வழங்குகிறது. ஓகே, மத சார்பு அரசு என்றால் என்ன? ஒரு அரசாங்கம் வந்து மத சார்புடையதா இருக்கு அப்படின்னா மத சார்பின்மை கோட்பாட்டினை பின்பற்றாத அரசு. சரியா? மத சார்பின்மைங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு இல்லையா? எக்ஸாம்பிள் இந்தியா ஃபாலோ பண்ணுதா? இந்தியா வந்து ஒரு மத சார்பற்ற அரசு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அரசாங்கத்துக்குன்னு ஒரு தனியான மதம் இருக்காது. சரியா? மத சார்பு அரசு ஒரு மதத்தினை அரசு மதமாக கொண்டிருக்கும். அதுவே நம்ம மத சார்பு அரசுன்னு எடுத்தோம்னா அந்த அரசாங்கத்துக்குன்னு அந்த நாட்டுக்குன்னு ஒரு தனியான மதமே இருக்கும். ஓகே, அரசின் உயர் பதவிகள் அனைத்தும் அரசு மதத்தை பின்பற்றுவோருக்கு மட்டும் ஒதுக்கப்படும். ஓகே, எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா பாகிஸ்தான், வாட்டிகன். நமக்கு தெரியும் பாகிஸ்தான் வந்து ஒரு முஸ்லீம் நாடு, கரெக்டா? அப்ப இஸ்லாமிய மதத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு மட்டும் தான் என்ன செய்வாங்க, உயர் பதவிகள் எல்லாமே அங்க கொடுப்பாங்க. ஆனா இந்தியா அப்படிங்கிறது ஒரு மத சார்பற்ற நாடு. நம்ம எந்த மதத்தை ஃபாலோ பண்ணாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு எந்த அரசாங்க பதவி வேணா கிடைக்கும். சரியா? நாம அதுக்கு தகுதி உடையவர்களா இருந்தோம் அப்படின்னா. ஓகே, அடுத்து பாருங்க, பொது வாக்கெடுப்பு என்றால் என்ன?
பொது வாக்கெடுப்புனா என்ன அர்த்தம்னா, ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் பண்ணும்போது இது பண்ணிடலாமா, இது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டில் இருக்கிற எல்லா மக்கள்கிட்டையும் கருத்து கணிப்பு கேட்கறது. சரியா? பட் இந்தியால அப்படி பண்றாங்களான்னு பார்த்தோம்னா பண்ண மாட்டாங்க. சரியா? இந்தியால என்ன செய்யறோம், நம்ம parliamentary form of government follow பண்றோம். ஸோ நம்ம யாரெல்லாம் தேர்ந்தெடுத்து அனுப்புறோமோ அந்த பிரதிநிதிகள் தான் முடிவெடுப்பாங்க. எம்எல்ஏ அண்ட் எம்பிஸ் தான் முடிவெடுப்பாங்க நம்மளுக்காக, இது பண்ணலாமா பண்ண வேணாமான்னு. நம்ம டைரக்டா என்ன செய்ய முடியாது, அங்க போய் இது வேணும் இது வேண்டாம்னு எந்த சட்ட திருத்தத்தின் போதும் பேச முடியாது. சரியா? பொது வாக்கெடுப்புனா சட்டமன்றங்களில் மக்கள் பிரதிநிதிகளால் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுவதற்கு மாறாக அப்படி பண்ணாம வாக்காளர்களின் ஒப்புதல் பெற நேரடி வாக்கெடுப்பு நடத்துவது பொது வாக்கெடுப்பு எனப்படும். சரியா? ஒரு ஒரு மக்கள்கிட்டயுமே கேட்பாங்க, அதுக்கு பேர் தான் பொது வாக்கெடுப்பு. இதை வந்து எந்த நாட்டுல ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா சுவிட்சர்லாந்துல. ஓகேவா? அண்ட் இதுக்கு வந்து மக்கள் தொகையும் ஒரு பெரிய ப்ராப்ளம் தான். நம்ம நாடு வந்து அதிக மக்கள் தொகையை கொண்ட நாடு. ஸோ இங்க வந்து பொது வாக்கெடுப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ப்ராப்ளமான ஒண்ணுதான். அதனாலதான் இந்தியாவில அதை ஃபாலோ பண்றது கிடையாது. இந்திய அரசமைப்பு திருத்தங்களில் எத்தனை திருத்தத்திற்கு பொது வாக்கெடுப்பு எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா எதுக்குமே கிடையாது. சரியா? எந்த அரசமைப்பு திருத்தமா இருந்தாலும் அதை வந்து பாராளுமன்றம் தான் முடிவெடுக்கும். அந்த டைம்ல நாட்டை ஆளும் அந்த அரசாங்கம் தான் முடிவெடுக்குமே தவிர மக்கள் முடிவெடுப்பது இல்லை. ஓகே, ஒரு சிறந்த அரசமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னா சமூகத்தின் அனைத்து பிரிவுகளின் எதிர்பார்ப்புகளுக்கும் இடமளிப்பதாக இருக்க வேண்டும். மதம், ஜாதி, மொழி அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்ட திருத்தம், உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் நேரத்துக்கு. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை வந்து மினி கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னே சொல்லுவாங்க. சரியா? இதை கொண்டு வந்தவங்க யாருன்னா இந்திரா காந்தி அம்மையார் தான். நம்ம பாலிட்டியில எந்த டாபிக் படிச்சாலும் சரிதான், மேக்சிமம் இந்த சட்ட திருத்தம் உள்ள வந்துரும். ஓகே, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் போது இந்தியாவின் பிரதமர் யார்? இந்திரா காந்தி அம்மையார். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் முகப்புரையில் ஏற்படுத்திய மாற்றங்கள் யாவை? முகப்புரையில் இது என்னெல்லாம் மாற்றம் ஏற்படுத்துச்சு அப்படின்னா, இறையாண்மை கொண்ட குடியரசு என்பது இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு என்றும், நாட்டின் ஒற்றுமை என்ற சொற்றொடர் நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு என்றும் மாற்றப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க. அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எது? நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோம், திரும்ப கொண்டு வந்திருக்கேன் ஏன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அப்படின்னு டென்த்ல கொடுத்திருந்தாங்க. பட் அடிஷனல் டுவெல்த்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க, பதினோரு மணி அளவில் புது டெல்லியில் கூட்டப்பட்டது. ஓகேவா, டைம் கூட கொடுத்திருக்காங்க, பதினோரு மணி அளவுல புது டெல்லியில கூட்டியிருக்காங்க. முதல் கூட்டத்தின் கூட்ட பொருள் என்னது? சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணாங்க எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து அப்படின்னா தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுத்தார்கள். ஓகே, அரசமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சச்சிதானந்த சின்ஹா. நம்ம பார்த்தோம் இல்லையா லாஸ்ட் கிளாஸ்லயே, இவர் தான் இருக்கிறதுலே வந்து வயசு மூத்தவர். சோ இவரை தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு தற்காலிக தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. ஓகே, இன்னொரு பாயிண்ட் இருக்கு பாருங்க, இது வந்து நம்ம இதுவரை படிக்கல. சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர் யார்? J B Kripalani. Okay, பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னர் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை கூட்டப்பட்ட நாள் எது? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல என்ன பண்ணிடுறாங்கன்னா அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கிடுறாங்க. கரெக்டா? ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதாவது அடுத்த வருஷம் என்ன ஆயிருது, இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்சிருது. சோ பிரியும் போது என்ன ஆயிருது அப்படின்னா பாகிஸ்தான் பகுதியில் இருக்கிற அரசியலமைப்பு நிர்ணய குழு உறுப்பினர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அதுக்கப்புறம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில பங்கெடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தனி நாடு கிடைச்சிருச்சு. சோ அவங்க என்ன செய்வாங்க, அவங்க நாட்டுக்கு தேவையான விஷயங்களை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. கரெக்டா? சோ அவங்க வந்து இனிமேல் உள்ள வர மாட்டாங்க. இந்த மாதிரி இந்தியாவுல இருக்கிற உறுப்பினர்கள் மட்டும் என்னைக்கு வந்து சந்திச்சாங்க அப்படின்னா, அதாவது என்னைக்கு வந்து அரசியலமைப்பு நிர்ணய குழுல பங்கெடுத்தாங்க அப்படின்னா பதினாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேவா? இது எத்தனாவது மீட்டிங்னு பார்த்தோம்னா அஞ்சாவது மீட்டிங். ஓகே, சோ மொத்தம் வந்து பன்னிரெண்டு மீட்டிங் நடந்திருக்கும். அதுல அஞ்சாவது மீட்டிங்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் இந்தியாவை சேர்ந்த உறுப்பினர்கள் மட்டும் பங்கேற்கிறாங்க. ஓகே, அரசமைப்பு நிர்ணய குழு உறுப்பினர்களின் வரிசையை முன்மொழிந்த குழு எது? சோ எந்த குழுவின் முன்மொழிதலின்படி அரசமைப்பு நிர்ணய சபையை உருவாக்குவாங்க அப்படின்னா கேபினட் மிஷன். ஓகே, அமைச்சரவை குழுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அரசமைப்பு நிர்ணய சபைக்கு உறுப்பினர்கள் எதன் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டனர் அப்படின்னா மக்கள் தொகையின் அடிப்படையில். சோ எந்த விகிதத்துலன்னு பார்த்தோம்னா பத்து லட்சத்திற்கு ஒருவர் அப்படிங்கிற விகிதம். சரியா? இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், கூட்டுல கேட்க வாய்ப்பு இருக்கு அதிகமாவே. சோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, எம்முறை வாக்கெடுப்பின்படி அரசமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் அப்படின்னா ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படையிலான விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில். ஓகேவா? இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது? லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்ததுதான், நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஓகே, இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொழுது நிர்ணய குழுவில் எத்தனை உறுப்பினர்களால் கையெழுத்திடப்பட்டது? ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொழுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எத்தனை பேர் சைன் பண்ணாங்க அப்படின்னா இருநூத்தி எண்பத்தி நாலு பேர். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகே, இருநூத்தி எண்பத்தி நாலு பேர் தான் சைன் பண்ணி அரசியலமைப்பை ஓகேன்னு சொன்னாங்க. என்னைக்கு? நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஓகே, எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் வருது பாருங்க இங்க. அரசமைப்பிற்கு ஒப்புதல் தருவதற்கான கூட்டம் எந்நாளில் கூட்டப்பட்டது? சோ வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏத்துக்கிட்டாச்சு. ஆனாலும் அதுக்கு அடுத்த வருஷம் இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒப்புதல் தருவதற்கான கூட்டம்னு ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. சரியா? இது ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸ்ல ரெண்டு டேட் மட்டும் தான் ஞாபகம் வச்சோம். நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மற்றும் என்ன செஞ்சோம், இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டும் தான் படிச்சோம். பட் இப்ப நடுவுல ஒரு டேட் வருது, அந்த குடியரசு தினத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்ன பண்ணிருக்காங்க, அரசமைப்பிற்கு ஒப்புதல் தரக்கூடிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கூட்டத்தையும் சேர்த்துதான் மொத்தம் வந்து பனிரெண்டு கூட்டங்கள் நடந்திருக்கும். சரியா? அரசியலமைப்பு நிர்ணய சபையின் கூட்டங்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தோம்னா பனிரெண்டு. இந்த ஜனவரி இருபத்தி நாலுல நடந்த கூட்டத்தையும் சேர்த்து. ஓகே, அரசமைப்பிற்கு ஒப்புதல் தருவதற்கான கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான். இவர் தானே வந்து பெர்மனன்ட் தலைவர், ஓகேவா, நிரந்தரமான தலைவர். அதனால அவர் தான் தலைமை தாங்கியிருப்பாரு. அரசமைப்பு நிர்ணய சபையின் விவாதங்கள் எத்தனை தொகுப்புகளை கொண்டது அப்படின்னா பனிரெண்டு தொகுப்புகள். ஒண்ணும் இல்ல, எத்தனை கூட்டம் கூட்டினாங்க அப்படிங்கறதான் கேக்குறாங்க. பனிரெண்டு தொகுப்புகள். சோ பாருங்க, அந்த பனிரெண்டு தொகுப்புகள் என்னங்கிறத கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு அழகா. சோ ஃபர்ஸ்ட் மீட்டிங் எப்ப நடந்துச்சு? ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல நடந்திருக்கும் இல்லையா? காலையில பதினோரு மணிக்கு புதுடெல்லியில நடந்துச்சுன்னு பார்த்தோமா? சோ அது ஃபர்ஸ்ட் மீட்டிங். லாஸ்ட் மீட்டிங் எப்ப நடந்துச்சு? ஒப்புதல் கொடுப்பதற்கான மீட்டிங் வந்து இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடந்துச்சு. சரியா? சோ இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரே ஒரு மீட்டிங் தான் நடந்திருக்கு. நாற்பத்தி ஏழுல ஒன்னு ரெண்டு மூணு நாலு மீட்டிங் நடந்திருக்கு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. நாற்பத்தி எட்டுல ஒரே ஒரு மீட்டிங் தான். ஓகே, அடுத்து வந்து நாற்பத்தி ஒன்பதுல ஒன்னு ரெண்டு மூணு நம்மளுக்கு அஞ்சு மீட்டிங் நடந்திருக்கு. ஓகே, சோ உருவாக்குன வருஷமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரே மீட்டிங், நாற்பத்தி ஏழாவது வருஷம் நாலு மீட்டிங் நடந்திருக்கு, நாற்பத்தி எட்டுல ஒரே ஒரு மீட்டிங் தான், நாற்பத்தி ஒன்பதுல பார்த்தோம்னா அஞ்சு மீட்டிங், அதுக்கடுத்து லாஸ்டா ஐம்பதுல ஒரு மீட்டிங். சரியா? சோ சும்மா ரஃபா பாத்துக்கோங்க, நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே மனப்பாடம் பண்ண முடியாது. ஜஸ்ட் இந்த ஓவரால் வியூ மட்டும் பாத்துக்கோங்க. சரியா? முதல் வருஷம் ஒரு மீட்டிங், அடுத்த வருஷம் நாலு மீட்டிங், அதுக்கடுத்த வருஷம் ஒரே ஒரு மீட்டிங் தான், அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அஞ்சு மீட்டிங், கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரே ஒரு மீட்டிங். ஓகேவா? அடுத்து இந்திய அரசமைப்பின் மூல ஆதாரங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா லாஸ்ட் கிளாஸ்லயே. எத்தனை நாட்டின் அரசியலமைப்பு புத்தகத்தை படிச்சு நம்மளுடைய நிர்ணயக்குழு உறுப்பினர்கள் நம்ம புத்தகத்தை எழுதுனாங்கன்னு பார்த்தோம். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கவங்க கமெண்ட் பண்ணிருங்க. சோ என்ன பண்றாங்க, ஒரு ஒரு நாட்டு புத்தகத்துல இருந்தும் எதெல்லாம் சூப்பரா இருக்கும் அதெல்லாம் எடுத்து என்ன செய்யறாங்க, நம்ம புக்ல ஆட் பண்றாங்க. சோ அந்தபடி நம்மளுக்கு ஒன்பது நாடுகள் கொடுத்திருக்காங்க. சரியா? அது போக ரொம்ப முக்கியமான இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் வந்து நம்மளுக்கு இந்திய அரசு சட்டம்னு ஒரு சட்டத்தை கொடுத்திருப்பாங்க. அந்த சட்டத்துல இருந்து நிறைய பகுதிகள் நம்ம எடுத்திருப்போம். சரியா? சோ மொத்தம் பத்து முக்கியமான ஆதாரங்கள்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா நம்மளுடைய புத்தகத்துக்கு தேவையான அரசியலமைப்பு சட்ட விதிகள் எடுத்திருக்கோம். அது என்னன்னு பாத்துருவோம். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், சுத்தி சுத்தி இதுல இருந்து கொஸ்டின் கண்டிப்பா வரும். சரியா? சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து என்னெல்லாம் எடுத்திருக்கோம்னா கூட்டாட்சி விதிகள், ஆளுநர் பதவி, நீதித்துறை, பொது தேர்வாணையங்கள், நெருக்கடி கால விதிகள், நிர்வாக விவரங்கள் ஆகியன இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டன. ஓகேவா? அப்படியே மனப்பாடம் பண்ணிருங்க. அடுத்து பிரிட்டன். பிரிட்டன் யாரும் நம்மள ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, அவங்ககிட்ட இருந்து நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம்? நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள். ஓகேவா? சோ ஒற்றை குடியுரிமை அப்படின்னா இந்தியாவுக்கு ஃபுல்லாவே ஒரே ஒரு சிட்டிசன்ஷிப் தான் இருக்கு இல்லையா? இப்ப நம்ம அமெரிக்கா பாத்துட்டோம் அப்படின்னா அமெரிக்கால வந்து அந்த நாட்டுக்குன்னு ஒரு சிட்டிசன்ஷிப் இருக்கும், அந்தந்த மாநிலத்துக்குன்னு அங்க வந்து மாகாணம்னு சொல்லுவாங்க, அந்தந்த மாகாணத்துக்குன்னு என்ன செய்யும், தனியா ஒரு சிட்டிசன்ஷிப் இருக்கும். ஓகேவா? எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம்னா நம்மளுக்கு வந்து இந்திய குடியுரிமை ஒண்ணு இருக்கும், அடுத்து தமிழ்நாட்டு குடியுரிமை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து இந்தியால கிடையாது. அதனாலதான் அந்த ஒற்றை குடியுரிமைன்னு சொல்றாங்க. அதை நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்? பிரிட்டன்ல இருந்து எடுத்திருக்கோம். சரியா? சட்டத்தின் ஆட்சி அப்படின்னா ரூல் ஆஃப் லான்னு சொல்லுவாங்க. அதாவது சட்டம் தான் இருக்கிறதுலே வந்து முக்கியமானது, முதன்மையானது, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? அடுத்து நாடாளுமன்ற செயல்முறைகள் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, நம்ம பில்லை வந்து கொண்டு வர்றது, பில்லு வந்து ஒரு ஆக்டா பாஸ் ஆகுறது, அதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். ஓகே, அடுத்து அமெரிக்க அரசியலமைப்பு, அவங்ககிட்ட இருந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம்? அடிப்படை உரிமைகள், நிதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை பதவி நீக்கம் செய்யும் முறை. சோ மொத்தத்துல பதவி நீக்கம் செய்யற முறைய, சரியா? மெயினா யாரெல்லாம்? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதிகளை எப்படிலாம் வந்து பதவியிலிருந்து அனுப்பணும் அப்படிங்கறத வந்து நம்ம அவங்ககிட்ட இருந்து எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து நிதி சீராய்வு, அடிப்படை உரிமைகள். சரியா? அடுத்து அயர்லாந்து, இவங்ககிட்ட இருந்து என்ன எடுத்திருக்கோம்? அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள், டிபிஎஸ்பின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து மெயினா நம்ம எங்க இருந்து எடுத்திருக்கோம்? அயர்லாந்துல இருந்து எடுத்திருக்கோம். சரியா? அடுத்து கனடா, இவங்ககிட்ட இருந்து என்ன எடுத்திருக்கோம்? ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, மத்திய அரசிடம் பொதுப்பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநர் நியமனம், உச்சநீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு. சோ மொத்தத்துல வந்து கனடால இருந்து நம்ம என்ன மாதிரி எடுத்திருக்கோம் அப்படின்னா, சென்ட்ரல் தான் பெருசு, சென்ட்ரல் சொல்றதுதான் ஸ்டேட் எல்லாமே கேட்கணும், அவங்கதான் வந்து உச்ச அதிகாரம் கொண்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய விதிகள் எடுத்திருக்கோம். சரியா? ஏன்னா வலுவான மத்திய அரசு. ஓகே, மத்திய அரசிடம் பொது பட்டியல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுக்கு தெரியும் நம்மகிட்ட வந்து மூன்று பட்டியல்கள் இருக்கு இல்லையா, மத்திய பட்டியல், மாநில பட்டியல் அண்ட் பொது பட்டியல்னு. இதுல வந்து பொது பட்டியல் இருக்கிற விஷயங்கள் மேல மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம், மாநில அரசும் சட்டம் இயற்றலாம். ஆனால் முரண்பாடு வரும் பொழுது, ஓகேவா, ஏதோ ஒரு விஷயத்தை பொறுத்து மத்திய அரசு ஒரு மாதிரி ஏற்றி இருக்கு, ஆனா மாநில அரசு அதுக்கு அப்படியே வேற மாதிரி ஒரு சட்டத்தை இயற்றிருச்சு அப்படின்னா எந்த சட்டம் செல்லுபடியாகும்? மத்திய அரசு இயற்றும் சட்டம் தான் செல்லுபடியாகும். அது பொதுப்பட்டியலாவே இருந்தாலும் மத்திய அரசு சொல்றதுதான் அந்த டைம்ல மாநில அரசு கேட்கணும். சரியா? இதுதான் வலுவான மத்திய அரசு. ஓகே, சோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கனடால இருந்தா கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ஆஸ்திரேலியா. சோ ஆஸ்திரேலியால இருந்து வந்து வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டு கூட்டம், இது ரொம்ப முக்கியம். ரெண்டு அவை இருக்கும் அப்படிங்கிற அந்த நாடாளுமன்ற முறை நம்ம எங்க இருந்து கொண்டு வந்தோம்னா பிரிட்டன்ல இருந்து. ஆனா அந்த ரெண்டு அவைகளின் கூட்டு கூட்டம், ஜாயிண்ட் சிட்டிங்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பில்லு வந்து கிடப்பிலே கடந்துச்சு, சட்டமா மாறவே இல்லைன்னா என்ன செய்வாங்க, குடியரசுத் தலைவர் வந்து ரெண்டு அவையும் கூட்டுவாங்க. கூட்டி வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி பில்லை வந்து நிறைவேத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறாங்க அப்படின்னா அந்த முறை வந்து நம்ம ஆஸ்திரேலியால இருந்து கொண்டு வந்திருக்கோம். சரியா? அடுத்து வந்து ஜெர்மனி வெய்மர் அரசமைப்பு, இவங்ககிட்ட இருந்து என்ன எடுத்து வந்திருக்கோம்னா நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு. சரியா? அடிப்படை உரிமைகள்ங்கிறது நம்மளுக்கு எப்பவுமே நம்ம அரசாங்கம் கொடுக்குற ஒரு விஷயம் தான். ஆனாலும் நம்ம எமர்ஜென்சி படிக்கிறோம் இல்லையா, நேஷனல் எமர்ஜென்சி, ஸ்டேட் எமர்ஜென்சின்னு, இந்த டைம்ல வந்து ஒரு ரெண்டு ஆர்டிகளை தவிர மத்த எல்லா ஆர்டிகளையுமே ரத்து பண்ணிடுவாங்க. சரியா? சோ அது வந்து நம்ம ஜெர்மனிட்ட இருந்து எடுத்து வந்திருக்கோம். அடுத்து சோவியத் யூனியன், இவங்ககிட்ட இருந்து அடிப்படை கடமைகள், முகப்புரையில் சமூக பொருளாதார அரசியல் நீதியின் மாண்புகள் அடிப்படை கடமைகள் வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தை தான் சேர்த்திருப்பாங்க. சரியா? சோ இதெல்லாம் வந்தது சோவியத் யூனியன் இருந்து. ஓகே, அடுத்து பிரான்ஸ். பிரான்ஸ்ல இருந்து குடியரசு, முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதர தத்துவம். சோ மேல பாருங்க, சோவியத் யூனியன் இருந்து முகப்புரையில சமூக பொருளாதார அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து வந்திருக்கோம். பிரான்ஸ்ல இருந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதர தத்துவம் இதெல்லாம் வந்து பிரான்ஸ்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். சரியா? கடைசியா தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கா இருந்து என்ன கொண்டு வந்திருக்கோம்? அரசமைப்பு திருத்த முறை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு. அரசமைப்பு திருத்த முறைன்னா என்னது? அமெண்ட்மெண்ட் நம்ம சொல்றோம் இல்லையா, கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அந்த ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் மாநிலங்களவை உறுப்பினர்களை எப்படி தேர்வு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தென்னாப்பிரிக்காட்ட இருந்து கொண்டு வந்திருக்கோம். சோ மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது நாடுகள் இருக்கு. சரியா? ஒன்பது நாடுகள் பிளஸ் இந்திய அரசாங்க சட்டம், மொத்தம் பத்து மூணு ஆதாரங்கள்ல இருந்து தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருக்கோம். ஓகே, சோ இதுதான் வந்து நம்மளுக்கு சிக்ஸ்த் டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற இந்திய அரசமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிற டாபிக்கு கீழே இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகே, அதை ஃபுல்லா முடிச்சிட்டோம். நம்ம அடுத்த வீடியோல என்ன பண்ண போறோம் அப்படின்னா அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ், அதாவது இந்திய அரசியலமைப்பு எந்த பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சிச்சு அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு வரை, ஓகேவா, என்னெல்லாம் நடந்துச்சு இதன் சார்பா அப்படிங்கிறத ஒரு தனி வீடியோவா பார்ப்போம். ஓகே, சோ அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பாத்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க ரொம்ப நாளாவே ஜிஎஸ்க்கு வந்து எங்களுக்கு சிலபஸ் வைஸ் வேணும் தமிழ் மாதிரி அப்படின்னு. ஸோ ஃபைனலி நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கறது வந்து உங்களுடைய பொறுப்பு. சரியா? நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாட்டையும் சொல்லுங்க. ஏன்னா சிலபஸ் வைஸ் படிக்கிறது தான் உங்களுக்கு எக்ஸாமை கிளியர் பண்ண யூஸா இருக்கும். சரியா? நம்ம வந்து புக் வைஸ் படிக்கலாம், புக்கை ஃபுல்லா படிச்சு முடிச்சிருப்போம். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு கொஸ்டின் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்டக் ஆகுது அப்படின்னா நம்ம மெயினா பண்ண வேண்டியது சிலபஸ் வைஸ் படிக்க வேண்டியதுதான். ஒரு டாபிக் எடுத்தோம்னா அதுல ஏல இருந்து ஜெட்டு வரையும் ஃபுல்லா படிச்சு முடிச்சிடணும். அதுக்கடுத்து அடுத்த டாபிக் போகணும். அப்படி படிச்சா மட்டும்தான் கொஸ்டின் பேப்பர்ல கொஸ்டினை பார்க்கும்போது நம்மளால ஈஸியா மைண்ட்ல இருந்து கொண்டு வர முடியும் ஆன்சரை. சரியா? நம்ம இங்கே அங்கேயும் பிச்சு பிச்சு படிச்சு வச்சிருந்தோம்னா நம்ம ஆன்சர் கொண்டு வரதுக்கு ரொம்ப திணறுவோம். ஓகே, அதுக்காக தான் நம்ம வந்து இந்த சிலபஸ் வைஸ் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஆரம்பிச்சோம். சோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.